ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவுகளில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிறந்திருக்கின்ற இந்த தை மாதத்தில் உங்களுக்கு நடக்கவிருக்கும் நற்பலன்கள்லாம் என்னென்ன, நீங்கள் பண்ண வேண்டிய பரிகாரங்கள், வழிபட வேண்டிய தெய்வங்கள் என்னென்ன அப்படிங்கிறத பற்றியெல்லாம் இந்த வீடியோ பதிவுகளை நான் முழுசாக உங்ககிட்ட சொல்ல போகிறேன். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சேனலை அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கும் நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் இது போன்ற ஆன்மீகம் சம்மந்தமான வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் வந்து சேருங்க. அது மட்டும் இல்லாமல் சேனலை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அப்போ தான் நான் சொல்ல வர கருத்துக்கள் உங்களுக்கு புரியும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தை பிறந்தால் வழி பிறக்கும் என்பது நம்மளோட நம்பிக்கைங்க. மகர மாதம் என்று அழைக்கப்படும் தை மாதத்தில்தான் கடக ராசிக்காரர்களுக்கு கிடைக்கும் பலன்கள், பரிகாரங்கள், வழிபட வேண்டிய தெய்வங்கள் அப்படிங்கிறதெல்லாம் என்னென்னங்கிறத நான் சொல்கிறேன். சூரியன் மகர ராசியில் வரக்கூடிய மாதமே தை மாதம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதனால் தாங்க தை மாதம் மகர மாதம் அப்படின்னு சொல்கிறாங்க. சூரியனுடைய தேர்பாதை பார்த்தீங்கன்னா தெற்கு திசையில் இருந்து வடக்கு திசையில் மாறும் மாதமே மகர மாதமாக இருக்குது. இந்த தை மாதம் பிறந்தால் வழி பிறக்கும் என்பது பலரோட கருத்தாக இருக்குங்க. மகாபாரதத்தில் பிதாமகனான பீஷ்மர் இந்த தை மாதத்துக்காகவே அம்பு படுக்கையில் தன் உயிர் போவதற்காக காத்து கொண்டிருப்பாராம். அந்த அளவுக்கு புனிதமான மாதமாக இந்த தை மாதம் கருதப்படுதுங்க. சூரியன் வழிபாட்டுக்கு உகந்த மாதமே இந்த தை மாதம் தான். சூரியனை வழிபடும் பண்டிகையே பொங்கல் பண்டிகைங்க. சூரியன் இல்லை என்றால் இந்த உலகமே இல்லை. கேட்டை நட்சத்திரத்தில் விருச்சக ராசியில் சித்த யோகத்தில் பொங்கல் பண்டிகை அமைந்து உள்ளது. இந்த தை மாதத்தில் கடக ராசிக்காரர்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் நிறைய இருக்குங்க. கடக ராசி அன்பர்களே, நீண்ட நாட்களுக்கு பிறகு மாற்றத்தை தரும் காலகட்டமாக இருக்க போகுதுங்க. உங்களுடைய பெயர், புகழ், அந்தஸ்தெல்லாம் கௌரவம் அனைத்தும் கிடைக்கக்கூடியதாக இருக்குது. காதலும் வரக்கூடிய நாட்களில் மலருங்க. 7ஆம் இடத்தில் 4 கிரகங்களின் சேர்க்கை உள்ளது. 5 10க்கும் உடையவர்கள் 7ஆம் இடத்தில் இருக்கிறார்கள். கணவன் மனைவிக்குள் இணக்கம் ஏற்படுங்க. செவ்வாய் வலுப்பெற்றிருப்பதால் ஆண்கள் வலிமையுடன் இருக்கக்கூடிய நேரமாக வரக்கூடிய நாட்கள் இருக்கு. உடல் வலிமை அதிகரிக்கும், நம்பிக்கை கூடுங்க. இடம் வாங்கக்கூடிய எண்ணையும் தோற்றுவிடும். விட்ட தொழிலை மீண்டும் செய்யக்கூடிய குழப்பங்கள் உங்களுக்கு வரக்கூடுங்க. வருமானம் குறித்து அதிக அளவில் யோசிக்க தொடங்குவீர்கள். 11ஆம் இடத்தில் லாபத்தில் குரு அமர்ந்துள்ளால் குழந்தை பாக்கியம் கிடைக்கவும் நிறைய வாய்ப்பு இருக்கு. பெரிய மனிதர்களின் தொடர்புகளும் நிறைய கிடைக்கக்கூடியதாக இருக்குங்க. சமுதாயத்துடன் தொடர்பு ஏற்பட உங்களுடைய மதிப்பு, மரியாதை, செல்வாக்கும் கூடுங்க. அது மட்டும் இல்லாமல் பேச்சுவார்த்தையில் பார்த்தீங்கன்னா மிகுந்த கவனத்துடன் இருப்பது நல்லது. மற்றவர்கள் செய்யும் தவறுக்கு உங்களை நீங்களே வருத்தி கொள்ளும் சூழல் ஏற்பட வாய்ப்பு இருப்பதால் கவனமாக இருந்துக்கோங்க. வேலை பார்க்கும் இடத்தில் பார்த்தீங்கன்னா சிறிது பொறுமையுடன் இருப்பது மிக மிக நல்லது. எல்லோரிடமும் கனிவாக பேசுவது ரொம்பவும் நல்லதுங்க.
தோள்பட்டை வலி உங்களுக்கு வரக்கூடிய நாட்கள் படிப்படியாக குறையுங்க. உடல் வலிமையும் அதிகரிக்கும். ஏழாம் இடம் வலுக்கப் போவதால் எதிரிகளால் நன்மை நடக்க வாய்ப்பு நிறைய இருக்குங்க. எதிரிகள் பேச்சுவார்த்தைக்கு சமரசத்திற்கு வருவார்கள். உங்களுடைய பழைய ஆவணங்களை எடுத்து வைப்பீர்கள். காணாமல் போன ஆவணங்கள் அனைத்தும் உங்களுக்கு மீண்டும் கிடைக்குங்க. சனி பாக்கியத்தில் அமர்ந்து இருப்பதால் கோவில்களுக்கு சென்று வரக்கூடிய வாய்ப்புகள் நிறைய. குறிப்பாக எட்டாம் இடத்தில் ராகு இருப்பதால் பேராசைகள் வருவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குங்க. கவனமாக இருந்துக்கோங்க. ரெண்டாம் இடத்தில் கேது வரும்போது வருமானம் வரக்கூடிய இடத்தில் தடைகள் ஏற்பட நிறைய வாய்ப்பு இருப்பதால் கவனமாக இருந்துக்கோங்க. முதலீடுகள் செய்வதற்கு முன்பு யோசித்து செல்வது நல்லது. இல்லையெனில் இழப்புகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குங்க. புலம்பல்கள் தீரக்கூடிய காலகட்டமாக இருக்குங்க. எல்லா விதமான துன்பங்களிலும் இருந்து விலகி நீங்கள் வரும் காலகட்டமாக வரக்கூடிய நாட்கள் இருக்குது. ராகுவுடைய நிலை நன்றாக இல்லாமல் இருப்பதால் எதிர்பார்த்தவை விஷயத்தில் அவமானங்கள் நேர வாய்ப்பு உள்ளதால் கவனமாக இருந்துக்கோங்க. சமூக வலைத்தளங்களில் கவனமாக இருப்பது நல்லது. இதுவரை இல்லாத அளவுக்கு கணவன் மனைவிக்குள் ஒற்றுமை அதிகரிக்குங்க. தெய்வ கடாட்சம் உண்டாகும். இறையருளும் உங்களுக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்குது. பெண் தெய்வத்தின் மூலமாக அனுகூலம் காணப்படும் நாட்களாக வரக்கூடிய நாட்கள் இருக்குங்க. புனர்பூசம் நாலாம் இடம் எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, நாளை வருவதை முன்னதாகவே அறிந்து செயல்படும் உங்களுக்கு பிறக்கும் தை மாதம் நிதானமாக செயல்பட வேண்டிய மாதமாக இருக்குங்க. மாதம் முழுவதுமே குரு விரயஸ்தானத்தில் வக்கிரமாக சஞ்சரிப்பதால் செலவு உங்களுக்கு கூடுதலாகுங்க. அலைச்சலும் அதிகரிக்கும். எந்த ஒரு ஒன்றையும் நினைத்து மாத்திரத்தில் முடிக்க முடியாமல் போகக்கூடியதாக இருக்கும். சிலருக்கு பார்த்தீங்கன்னா எதிர்பாராத இடமாற்றம் ஏற்படவும் நிறைய வாய்ப்பு இருக்குங்க. அலுவலகத்தில் உடன் பணிபுரிபவர்களிடையே இணக்கமற்ற நிலை உங்களுக்கு ஏற்படுங்க. கவனமாக இருந்துக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் ஏதாவது ஒரு சங்கடம் உங்களை நெருக்கடிக்கு ஆளாக்கி கொண்டே இருக்கும். கவனமாக இருந்துக்கோங்க. உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் சிலர் சங்கடத்திற்கு ஆளாவார்கள். யோசிக்காமல் சில வேலைகளில் ஈடுபட்டு அதனால் நெருக்கடியும் உண்டாக நிறைய வாய்ப்பு இருக்குது. உங்கள் சகாயஸ்தானத்தில் பார்த்தீங்கன்னா புதன் ஜனவரி 29 முதல் 8ஆம் இடத்தில் சஞ்சரிப்பதால் எதிர்பார்த்த பண வரவும் வந்து சேருங்க. யோசிக்காமல் செய்த வேலைகளிலும் ஆதாயம் உங்களுக்கு உண்டாகும். குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா நிம்மதியும் உண்டாகுங்க. கலைஞர்களுக்கும் வியாபாரிகளுக்கும் இழுபறியாக இருந்த ஒப்பந்தம் கையெழுத்தாகுங்க. வங்கியில் கேட்டு இருந்த கடன் கிடைக்கும். புதிய சொத்து வாங்கும் முயற்சியும் உங்களுக்கு வெற்றியாகும். சிலர் குடியிருக்கும் இடத்தை மாற்றம் செய்வார்கள். சொந்த வீட்டில் குடியேறும் வாய்ப்பு உங்களுக்கு நிறைய இருக்குங்க.
தம்பதியர் ஒருவருக்கு ஒருவர் விட்டு கொடுத்து நடப்பீர்கள். எதிர்காலத்தை எண்ணி புதிய முயற்சிகளிலும் ஈடுபடுவீர்கள். இழுபறியாக இருந்த வழக்கு பிரச்சனைகள் முடிவிற்கு வருங்க. வெளிவட்டாரத்தில் உங்களுக்கு செல்வாக்கும் உயரும். பிள்ளைகளின் நலனில் அக்கறை கூடும். மாணவர்களுக்கு படிப்பில் கூடுதல் அக்கறை செலுத்துவது நல்லது. சந்திராஷ்டமம் பார்த்தீங்கன்னா ஜனவரி 21. அதிர்ஷ்ட நாள் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஜனவரி 20, 29, 30, பிப்ரவரி 2, 3, 11, 12. பரிகாரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா வீரபத்திரரை வழிபட வாழ்வில் உங்களுக்கு நன்மையே உண்டாகுங்க. பூசம் நினைத்ததை சாதிப்பதில் வல்லவராக உங்களுக்கு பிறக்கும் தை மாதம் பார்த்தீங்கன்னா கவனமாக செயல்பட வேண்டிய மாதமாக இருக்குங்க. அஷ்டமஸ்தானத்தில் ஆட்சியாக சஞ்சரிக்கும் சனியுடன் ராகுவும் கூட்டணி சேர்வதால் எல்லாவற்றிலும் தடை, தாமதமாக சங்கடம் என்ற நிலையே உண்டாகக்கூடியதாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் மனதில் இனம் புரியாத குழப்பமும் பயமும் ஏற்படுங்க. சிலருக்கு பார்த்தீங்கன்னா உடல்நிலையில் பாதிப்பும் உண்டாகும். சுய ஜாதகம் பலமாக இருப்பவர்களுக்கு, நன்மையான தசா புத்தி நடப்பவர்களுக்கு இத்தகைய சங்கடங்கள் ஏற்படாமல் போகுங்க. பணியாளர்களுக்கு எதிர்பார்த்த இடம் மாற்றம், பதவி மாற்றம், உயர்வு கிடைக்க நிறைய வாய்ப்பு இருக்குது. வேலையின் காரணமாக குடும்பத்துடன் வெளியூர் சென்று வசிக்கும் நிலையும் சிலருக்கு ஏற்பட வாய்ப்பு இருக்குங்க. சிலர் சொந்த வீட்டில் குடியேறுவார்கள். பிப்ரவரி 7 வரை சுக்கிரன் சப்தஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் எதிர்ப்பாளினரால் உங்களுக்கு தடுமாற்றம் ஏற்பட்டு அதனால் பிரச்சனைகள் ஆளாக நேரிடுங்க. அதனால் விழிப்புணர்வுடன் இருப்பது நல்லது. புதியவர்களை நம்பி எந்த வேலையிலும் ஈடுபட வேண்டாங்க. சப்தஸ்தானத்தில் பூர்வ புண்ணியாதிபதி செவ்வாய் உச்சமாக இருப்பதால் அசாத்திய துணிச்சல் உங்களுக்கு உண்டாகக்கூடியதாக இருக்குங்க. புது இடம், வீடு வாங்கும் முயற்சி உங்களுக்கு வெற்றியாகும். தொழிலில் பார்த்தீங்கன்னா எதிர்பார்த்த முன்னேற்றமும் உங்களுக்கு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அரசியல்வாதிகளுக்கு தலைமையின் ஆதரவும் உங்களுக்கு நிறைய கிடைக்க வாய்ப்பு இருக்குங்க. வியாபாரிகளுக்கு எதிர்பார்த்த ஆதாயமும் வந்து சேரும். வங்கியில் பார்த்தீங்கன்னா கேட்டு இருந்த பணம் உங்களுக்கு கிடைக்குங்க. கலைஞர்களுக்கு புதிய ஒப்பந்தம் கிடைப்பதுடன் பணவரவும் இருக்குங்க. மாணவர்கள் படிப்பில் கூடுதல் முயற்சி மேற்கொள்ள வேண்டியிருக்கும். உறவுகளுக்கும் உங்களுக்கும் இணக்கம் உண்டாக வாய்ப்பு நிறைய இருக்குங்க. பரிகாரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா சனீஸ்வரருக்கு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபட்டு வந்தீங்கன்னா நன்மையை உண்டாகக்கூடியதாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய உடல் நிலையில் ஏற்பட்ட பாதிப்பு மருத்துவத்தால் குணமாகக்கூடியதாக இருக்குங்க. அஷ்டமச்சனி ராகுவின் நெருக்கடி உங்களை நெருங்காமல் போகும். அது மட்டும் இல்லாமல் சப்தஸ்தானத்தில் உச்சமாக சஞ்சரிக்கும் செவ்வாயும் உங்கள் தன குடும்பாபதியான சூரியனும் உங்கள் விருப்பங்களை நிறைவேற்றுவார். எதிர்பார்த்த இடமாற்றம், பதவி மாற்றம், உயர்வு என நிறைய நடக்க வாய்ப்பு இருக்குது. புதிய இடம், வீடு, வாகனம் வாங்கும் முயற்சியும் உங்களுக்கு வெற்றியாகுங்க.
தொழிலில் எதிர்பார்த்த ஆதாயம் உங்களுக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்குது. தன்னம்பிக்கையும் தைரியமும் அதிகரிக்கும் வாரமாக வரக்கூடிய நாட்கள் இருக்குங்க. மற்றவர்களால் உசாதீனம் செய்யப்பட்ட நிலையும் உங்களுக்கு மாறக்கூடியதாக இருக்குங்க. பிறர் பார்த்து வியக்கும் வகையில் உங்கள் முன்னேற்றம் இருக்குங்க. குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா நிம்மதி நிலவுங்க. அதே நேரத்தில் அந்நியரால் இந்த நேரத்தில் குடும்பத்திற்குள் பிரச்சனை ஏற்பட நிறைய வாய்ப்பு இருப்பதால் புதிய நட்புகளிடம் எச்சரிக்கையாக இருப்பது நல்லது. யாராக இருந்தாலும் ஓரடி விலகி இருப்பது உங்களுக்கு நல்லதுங்க. தை பிறந்தால் வழி பிறக்கும் என்ற வார்த்தைக்கேற்ப பொன் பொருள் சேரும் நாட்களாக வரக்கூடிய மாதம் இருக்குது. நீண்ட நாள் கனவு உங்களுக்கு நனவாகுங்க. விவசாயத்தில் ஏற்பட்ட பாதிப்பும் உங்களுக்கு நீங்கும். விளைபொருள் வந்து சேரக்கூடிய வாய்ப்பு நிறைய இருக்குது. எதிர்பார்த்த ஆதாயமும் உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாக இருக்குங்க. என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். நன்றி.